தொழிலாளர்களின் ஒற்றுமை, தொழிலாளர்களின் ஒற்றுமை, இன்குலாப் இன்குலாப், தொழிலாளர்களின் ஒற்றுமை. ஏனே பரலி, ஏனே பரலி, ஏனே பரலி. இன்றைய நாளானது ஒட்டுமொத்த தொழிலாளர்களுடைய நலனுக்காக போராடி பல ஆண்டுகளுக்கு முன்னால் ரத்தம் சிந்திய இந்த நாளிலே தொழிலாளர்களுடைய தினமான மே தினமாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கின்றோம். இந்த மே தினத்தில் ஒட்டுமொத்த தொழிலாளர்களுடைய நலனை காக்க வேண்டும், அவர்களுடைய உரிமையை காக்க வேண்டும், அவர்களுடைய சலுகைகளை பெற்றுத்தர வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்ற வேண்டும். எனவே இந்த மே தின நன்னாள் வாழ்த்துக்களை அனைத்து தோழமை தொழிலாளர்களுக்கும் அன்பு சகோதரிகளுக்கும் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய நான் பர்மனன்ட் கோஆர்டினேஷன் கமிட்டியானது மிகப்பெரிய போராட்டத்தை தங்க சுரங்க தொழிலாளியினுடைய முன்னிலையில் அவருக்கு மாலை அணிவித்து இருபத்தி ஆறு நாட்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இங்கு நடைபெற்றது. இந்த போராட்டத்திலே தங்கவயலை சார்ந்த அனைத்து சமுதாய மக்களும் வியாபாரிகளும் அரசியல் தலைவர்களும் வழக்கறிஞர்களும் அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து இந்த போராட்டம் தொழிலாளர்களுடைய நியாயமான போராட்டம், இவர்களுடைய வாழ்க்கையின் போராட்டம், இந்த போராட்டம் தங்கவயல் மண்ணின் போராட்டம், தங்கவயலுடைய மக்களின் போராட்டம் என்று அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து வியாபாரிகளும் வாகன ஓட்டுநர்களும் ஊனமுற்றவர்களும் தங்கவயலிலே வாழக்கூடிய அனைத்து வழக்கறிஞர் மன்றங்களும் மருத்துவர்களும் ஆட்டோ ஓட்டுநர்களும் டெய்லி டிராவல்ஸ் பல்வேறு சங்கங்களை சார்ந்தவர்களும் ஒன்றிணைந்து பல்வேறு ஆதரவுகளை வழங்கி இந்த போராட்டத்தை கையில் எடுத்து இந்த நான் பர்மனன்ட் கோஆர்டினேஷன் கமிட்டியை தலை நிமிர வைத்தவர்கள் தங்கவயலை சார்ந்தவர்கள் என்பதை கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். தோழர்களே, இந்த சிஐடி கமிட்டியானது நியாயமான முறையிலே நல்ல முறையிலே தொழிலாளை காக்க வேண்டிய எத்தனை வழிகள் இருக்கின்றது என்பதை கண்டறிந்து நம்முடைய போராட்டத்தை இருபத்தி ஆறு நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று அந்த போராட்டத்தின் வாயிலாக நம்முடைய ஆர்எல்சி முன்னிலையில் அவர்கள் கையெழுத்திட்டு இவர்களுடைய ஒப்பந்தத்தை, இவர்களுடைய டிமாண்ட்ஸ், இவர்களுடைய சேட்டர் ஆஃப் டிமாண்ட்ஸ், அவர்கள் கொடுக்கக்கூடிய என்ன கேள்விகள் கேட்கின்றார், என்ன சலுகைகள் பெற வேண்டும் என்பதை வாக்குறுதியாக பேப்பர் மூலமாக வழங்கியதை நாங்கள் நிறைவேற்றி தருகின்றோம் என்று கையெழுத்திட்டு அந்த போராட்டத்தை டெஃபர் பண்ணி இன்றைக்கு வரலும் இந்த போராட்டத்தை கைவிட்டது தான் தவிர தவிர இந்த போராட்டத்தை மூடி இல்ல, இந்த போராட்டத்தை விட்டு இல்ல. இன்னைக்கு மேனேஜ்மெண்ட் கிட்ட நெகோசியேட் நடந்துருக்குது. அன்னைக்கு என்னுடைய தொழிலாளி ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒப்பந்தம் போடும் பொழுது என்னுடைய தொழிலாளி மரணம் அடைந்தால் அன்னைக்கு ஒன்றரை லட்சம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த நெகோசியேட், இந்த நான் பர்மனன்ட் கோஆர்டினேஷன் தலைமையேற்று இந்த மேனேஜ்மெண்ட் கிட்ட பேச்சுவார்த்தை செய்யறதுக்கு முன் வந்த போது இன்னைக்கு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு மினிட்ஸ் பண்ணிக்குது இந்த மேனேஜ்மெண்ட். இதை தொழிலாளிக்கு சொல்றோம். அது மாத்திரமல்ல தோழர்களே, இன்னைக்கு சம்பள உயர்வு பற்றி நீங்க ஆவலோட எதிர்பார்த்து இருக்கிறீங்க. சம்பள உயர்வு வந்து இது ஒன்னும் அப்படியே பொட்டி பொட்டியா மாறி வந்துருது இல்ல. இது ஒட்டுமொத்த மேனேஜ்மெண்ட் கிட்ட இந்த கோஆர்டினேஷன் கமிட்டி உட்காந்து பேச்சுவார்த்தை பண்ணி விலைவாசி புள்ளியை ஏற்று இன்னைக்கு சம்பள உயர்வானது அன்ஸ்கில்டு தொழிலாளிகளுக்கு பேச்சுவார்த்தையில இன்னைக்கு ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுக்கணும் முன்னு வந்துக்குது. செமி ஸ்கில் தொழிலாளிக்கு நாற்பது ரூபாய் கொடுக்கணும் முன்னு வந்துக்குது. ஸ்கில்டு தொழிலாளிக்கு நாற்பத்தைந்து ரூபாய் கொடுக்கணும் மினிட்ஸ் ஆயிருக்குது. தோழர்களே, இந்த யூனியன் இதை ஒத்துக்கல. இன்னைக்கு வரல நாங்க பேச்சுவார்த்தையில தான் இருக்கிறோம். இது வந்து நிறைய தோழமை தொழிலாளர்களுக்கு தெரியாது. காரணம், ஒரு மிகப்பெரிய கேட் மீட்டிங் போட்டு இந்த பந்தல்ல இந்த இடத்துல என்னுடைய அனைத்து தோழமை தொழிலாளர்களை ஒன்றிணைத்து நம்முடைய கேட் மீட்டிங் தான் நடக்க போகுது தோழர்களே. இது என் தொழிலாளி மீது ஆணையாக சொல்லுகின்ற லாஸ்ட் மீட்டிங்ல சர்வீஸ் கிராஜுவேட் பெற்றா தீரணும், கொடுத்தா தீரணும். இந்த மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசும்போது மேனேஜ்மெண்ட் ஒத்துனுக்குது. அதை வந்து ஃபைனலைஸ் நெகோசியேட் பண்ணி கார்பரேட்ல உங்களை கூப்பிட்டு அதுக்கான ஏற்பாடு செய்து கொடுக்கிறேன்னு இங்க இருக்கக்கூடிய ஹெச்ஆர் டீம் ஒத்து நிற்கிற தோழர்களே. இதையும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ள தோழர்களே. அது மாத்திரமல்ல, நமக்கு வர வேண்டிய சலுகைகள் என்னுடைய நான் எம்எஸ் தொழிலாளி அப்கிரேடேஷன் பண்ணியே தீரணும் நான் சொல்லிட்டு நாங்க பேச்சுவார்த்தை பண்ணி இருக்கிறோம். அதுக்கும் மேனேஜ்மெண்ட் ஒத்துன்னு இருக்குது. இப்படி பல்வேறு சலுகைகளை பெற்று நம்முடைய ஒட்டுமொத்த தொழிலாளர் வர்க்கத்தை காத்து இந்த சிஐடியில இருக்கக்கூடிய தலைவர்களுடைய தொழிலாளர்களுடைய சலுகைகளை பெற்று தருவோம். அது மாத்திரமல்ல, மரணம் அடைந்தால் பெம்மல்ல அப்பெல்லாம் வந்து வெறும் ரெண்டு லட்சம், இன்னைக்கு நாலு லட்சம் கொடுக்குறேன்னு கார்பரேட் மேனேஜர் ஒப்புதல் கொடுத்திருக்குது தோழர்களே. இன்னைக்கு நிரந்தரத்துக்காக நம்ம நிறைய போராடி இருக்கிறோம். நம்மளுக்கு வந்து நிரந்தரப்படுத்தணுன்றது எங்களுடைய ஒட்டுமொத்த தங்கவயல் மக்களுடைய ஆசை, இந்த நான் பர்மனன்ட் கோஆர்டினேஷனுடைய எண்ணம். மெடிக்கல் இன்சூரன்ஸ் இன்னைக்கு இருபத்தி ஓராயிரம் உனக்கு சம்பளம் உயர்த்தப்பட்டா அது உனக்கு எலிஜிபிள் இல்ல. எங்களுக்கு அந்த இஎஸ்ஐனுடைய விஷயம் தெரியும், சட்டம் தெரியும். கண்கண்ட தெய்வம் புரட்சியாளர் அன்னைக்கு சட்டம் எழுதும் போது இஎஸ்ஐ பெனிஃபிட்ல ஒரு தொழிலாளருக்கு இருபத்தி ஒரு ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சுன்னு சொன்னா உனக்கு இஎஸ்ஐ எலிஜிபிள் என்ற ஒரு சட்டம் இருக்குது. ஏன்னு கேட்டா அன்றைய நிலைமை இருபத்தி ஓரு ஆயிரம் என்பது ஒரு மிகப்பெரிய பணம். இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில இந்த சம்பளத்துல எங்களுக்கு இஎஸ்ஐ இல்லைன்றதுனால மேனேஜ்மெண்ட் கிட்ட நெகோசியேட் பண்ணி இருக்கிறோம். அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கார்டு கொடுக்கணும். என்னுடைய தாய், என்னுடைய தகப்பன், என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், ஐபி வேலை செய்யக்கூடிய தொழிலாளிக்கு பத்து லட்சம் ரூபாய் வரலும் எங்களுக்கு வந்து எங்களுக்கு அமௌண்ட் கொடுக்கணும், இன்சூரன்ஸ் கிளைமிங் பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கும் ஏற்பாடாயிருக்குது தொழில்களே. இப்படி பல்வேறு சலுகைகளை இந்த C I T U non permanent coordination committee management கிட்ட வாக்குவாதம் பண்ணி பேச்சுவார்த்தை பண்ணி பெற்றுக் கொண்டு இருக்கின்றோம். வெறும் சண்டை போட்டு வெளியவே இருந்துட்டா போதாது தோழர்களே. தோழர்களுடைய குடும்பங்களை காக்க வேண்டும், அவங்களுடைய பிள்ளைங்களுடைய கல்வி தரத்தை காக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும், சட்டத்தையும் கையில் எடுக்க வேண்டும், தர்மத்தையும் கையில் எடுக்க வேண்டும், என்னுடைய ஒட்டுமொத்த தொழிலாளர் வர்க்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் இந்த சிஐடியினுடைய பைண்ட். இந்த சிஐடியினுடைய state general secretary comrade Meenakshi Sundaram, convener மரியாதைக்குரிய ஏ ஆர் பாபு, இப்படி பல்வேறு தலைவர்கள் ஒரு நியாயமான முறையிலே, ஒரு ஒழுக்கமான முறையில இந்த சிஐடியினுடைய coordination committee, non permanent coordination கமிட்டியானது இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. ஒட்டுமொத்த தொழிலாளருடைய நலனுக்காக நாள்தோறும் சிந்தித்த வண்ணமாக மேனேஜ்மெண்ட் கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணுகிறோம். என் தொழிலாளியை எப்படியாவது வெறுங்கையில் அனுப்புறதை ஸ்டாப் பண்ணியே தீருவோம் தோழர்களே. சர்வீஸ் கிராஜுவேட் பெற்றே தீர்வோம் செய்ய தொழிலாளி சிலை மீது ஆணையாக சொல்றேன். யாரோ சிலர் நினைக்கிறாங்க இவங்க எல்லாம் வந்து பேச தெரியல, இவங்க மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசலன்னு. ஒண்ணு ஒண்ணுக்கும் கணக்கோட இருக்கிறோம், ஒண்ணு ஒண்ணும் விஷயத்தோட இருக்கிறோம். இன்னைக்கு தங்கவயல் மக்கள் கொடுத்த அரிசியை துண்ணிட்டு நாங்க பொழப்பண்றோம் தயவு செய்து யாரும் நினைக்க கூடாது. எல்லாத்துக்கும் கணக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் உண்மை இருக்குது. என்னுடைய தொழிலாளிகளுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் அவேர்னஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். கொடுத்த பணத்தை சாப்பிட்டு ஏப்ப விட்டுன்னு யாரும் நினைக்க கூடாது. அதனுடைய பணத்தினுடைய வரவு செலவு கணக்கு பேலன்ஸ் ஏ டு செட் பக்காவா இருக்குது. அதனால தோழர்களே நம்பிக்கையோட இருங்க. இந்த தொழிலாளர் தினமானது இந்திய திருநாட்டிற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே வாழக்கூடிய தொழிலாளர் வர்க்கத்தினுடைய ரத்தத்தை சிந்திய நாள் இந்த மே தினம் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. சிகாகோ மாநகரத்திலே ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு நடந்த போர்க்களத்திலே எத்தனையோ உயிர்கள் ரத்தம் சிந்திய காலகட்டத்திலே அதற்கு கிடைத்த ஒரு வெற்றியின் காலம், வெற்றியின் நேரம். எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கம் என்று உரைக்கப்பட்ட சட்டத்தை அமல்படுத்திய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும் நன்றியினை ஜெய்பீம் கடந்த வணக்கத்தினை கூறி, ஒட்டுமொத்த தொழிலாளர்கள் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையோடு இந்த சங்கத்தை காத்து ஒட்டுமொத்த தொழிலாளர்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்போம், மாற்றி அனுப்போம். C I T U, C I T U, C I T U.
Jai Bhim comrades.
நம்மளுடைய நான் பர்மனன்ட் ஒர்க்கர்ஸ் உடைய கன்வீனர் தோழர் சிவகுமார், நான் பர்மனன்ட் ஒர்க்கர்ஸ் கோஆர்டினேஷனுடைய கன்வீனர் நம்மளுடைய தோழர் சிவகுமார் எல்லாத்தையும் விவரித்து சொல்லியிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு சில விஷயத்தை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னாக்கா, ஒர்க்கர்ஸ் தொழிலாளி வர்க்கத்துடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையை பெற்று இந்த தொழிலாளி சிலை முன்னாடி நம்ம இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு அந்த போராட்டம் வந்து சில தவறு தவறான கருத்துக்கள் பரவி கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு வந்து எந்த விஷயமுமே தெரியாது. தொழிலாளி ஏஞ்சி உள்ள போயிட்டான், இருபத்தி ஆறு நாள்ல ஏமாத்திட்டாங்க, இல்லை ஏமாந்துட்டாங்க, இல்லை ஏமாத்தப்பட்டுட்டாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு வதந்தியா கிளம்பி இதெல்லாம் வந்து பிரச்சாரமா போயின்னுக்குது. கண்டிப்பாக இந்த கோலார் தங்கவயல் மக்கள், அரசியல்வாதி, பொது ஜனங்க, எல்லா அமைப்பு எல்லாம் வைத்து இந்த போராட்டம் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆதரித்த அனைத்து K G F மக்களுக்கு நாங்கள் தெரிவிச்சுக்கிறது ஒன்னே ஒன்று தான். எது நடந்தாலும் கண்டிப்பாக உங்க உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். பேச்சுவார்த்தை நட பேச்சுவார்த்தையின் மூலியமாகத்தான் இந்த போராட்டம் வென்றெடுக்க போராட்டம் முடிந்து விட்டது, கைவிடப்பட்டது, ஏமாற்றப்பட்டு விட்டார்கள் தொழிலாளிகள் என்று தவறான செய்திகள் பரவி கொண்டிருக்கிறது. தயவு செய்து சொல்றோம், இந்த போராட்டம் வந்து இந்த போராட்டம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை மூலமா பல சலுகைகள் இப்போ வரைக்கும் நாங்கள் பெற்றிருக்கிறோம். சம்பள உயர்வு அது வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வந்து நம்ம கன்வீனர் சொன்ன மாதிரி, தலைவர் சொன்ன மாதிரி முப்பத் முப்பத்தஞ்சு ரூபாய், நாற்பது ரூபாய், நாற்பத்தஞ்சு ரூபாய் அவ்வளோதான் அப்படின்றதெல்லாம் இல்லை. இது ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து நம்மளுக்கு பேச்சுவார்த்தை நடந்துனுக்குது. நம்ம என்ன இலக்கு மேனேஜ்மெண்ட்டுக்கு கொடுத்துக்கிறோமோ, நம்ம என்ன கோரிக்கை வச்சுக்கிறோமோ அந்த சம்பளம் வர வரையும் இந்த போராட்டம் தொடரும். அதை விட்டுட்டு முப்பது ரூபாய் ஆயிடுச்சு, நாற்பது ரூபாய் ஆயிடுச்சுன்னு நாங்கள் இந்த கமிட்டி வந்து ஒத்துக்குன்னு சைன் போட்டு வரல. ஃபர்ஸ்ட் அதை நீங்கள் தெளிவுபடுத்திங்க. எது நடந்தாலும் தொழிலாளிக்கு தெரியாம இந்த கமிட்டி எந்த முடிவும் எடுக்காது. அன்னைக்கு இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கும் போதும் இந்த தொழிலாளி, இந்த ஒர்க்கர்ஸ் எவ்வளோ நம்பிக்கையோட இருந்தாங்களோ அந்த நம்பிக்கையை வந்து பூர்த்தி செய்ய வண்ணமா இந்த கமிட்டியும் இருக்குது, தொழிலாளியும் அதுக்கு ஒரு துணையாக இருக்கிறாங்க. அதனால எங்களுக்குள்ள எந்த பாகுபாடும் இல்லை, எந்த குழப்பமும் இல்லை. மக்களை நீங்க ஆதரவு கொடுத்துட்டு அது வீணாயிடுச்சான்னு நீ நினைக்கிற அளவுக்கு ஒரு வதந்தி கிளம்பி நிற்குது. கண்டிப்பா அந்த வதந்தி எல்லாம் பொய், அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் எங்களுக்கு இல்லை. தெளிவுபடுத்துறோம். இந்த தெளிவை மட்டும்தான் உங்களுக்கு படுத்த நாங்கள் விரும்புகிறோமே தவிர அவருக்கு கமெண்ட் பண்றது, இவருக்கு கமெண்ட் பண்றது அறியாத ஒரு வதந்திகளை வந்து யாரும் பரப்பாதீங்கன்றது தான் எங்களோட வேண்டுகோள். இந்த பேச்சுவார்த்தையின் மூலியமாக நாங்கள் இன்னும் ஆயிரத்தி நூறு ரூபாய் டிமாண்ட் வச்சிருக்கிறோம்.
அதை பெற்றே தீருவோம். அது வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும். மேனேஜ்மெண்ட் முந்நூறு ரூபாய், முப்பத்தஞ்சு ரூபாய், நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொல்றாங்க. அது திரும்பி பேச்சுவார்த்தை போகிறோம், கார்பரேட் போயிட்டு திரும்பி டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு ஃபர்தர் மீட்டிங்னு சொல்லிக்கிறாங்க. இல்லை முப்பத்தஞ்சு ரூபாய் லாஸ்ட்டு, இதுக்கு மேலே நாங்கள் ஏற்ற முடியாதுன்னு சொன்னாக்கா மீண்டும் போராட்டம் தொடரும். மீண்டும் இந்த போராட்டத்தை மூலியமாக நம்ம என்ன போரா நம்ம சம்பள உயர்வு கேட்குறோமோ அது பெற வரைக்கும் போராடுவோம். ஒரு போராட்டம் எதுக்கும் முடிவு இல்லைன்றது வந்து இந்த ஊருடைய தெளிவான நோக்கம். அதனால வந்து போராட்டம் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு நம்ம நாங்கள் கையெழுத்து போட்டு கூத்துட்டு வந்தால் தான் நீங்கள் வந்து நாங்கள் ஏமாந்துட்டோம்னு நீங்கள் நினைக்கணும். அதனால வந்து கண்டிப்பாக ஆயிரத்தி நூறுரூபா அன்ஸ்கில்டு தொழிலாளிக்கு நாங்கள் என்ன இலக்கு வச்சுக்கிறோமோ அந்த இலக்கு அடையிற வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தை தொடரும். பேச்சுவார்த்தையை மேனேஜ்மெண்ட் கை விட்டாக்கா போராட்டம் ஆரம்பிக்கப்படும். ஆயிரத்தி நூறுரூபா வாங்குற வரைக்கும் போராட்டத்தை வாபஸ் பெற மாட்டோம். அந்த கோரிக்கைகளை நிறைவேற வரைக்கும் முன்னே இருக்கிற கோரிக்கைகளெல்லாம் வந்து ஐம்பத்தி ரெண்டு கோரிக்கை வந்து இருபத்தி ரெண்டு கோரிக்கையை நாங்கள் கொடுத்துக்கிறோம். இருபத்தி ரெண்டு கோரிக்கை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாக்க இந்த போராட்டத்தை நடத்தி ஒரு பிரயோஜனமே இல்லை. அதனால வந்து போராட்டம் மீண்டும் தொடரும். அது மேனேஜ்மெண்ட் கையில் தான் இருக்குது. மேனேஜ்மெண்ட்டையும் நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறது, தயவு செய்து இந்த பேச்சுவார்த்தையை சுமூகமாக முடிச்சு தொழிலாளி என்ன இருபது முப்பது வருஷம் கஷ்டப்பட்டாங்களோ அவங்க மனசுலையும் வயிற்றுலையும் பாலை வாங்கணும். இந்த K G F மக்கள் கொடுத்த ஆதரவுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கணும். மீண்டும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே தேவை. உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். உங்களை தாண்டியோ தொழிலாளியை தாண்டியோ இந்த கமிட்டி எதுவும் பண்ணாது அப்படின்றத மட்டும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
தோழர்களே, என்னுடைய மே தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ரெண்டு தோழர்கள் எனக்கு முன்ன பேசினாங்க, சிவகுமாரும் ராஜாவும் ரெண்டு பேரும் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் டைமு குறைவாக இருக்கிறதுனால ஒரு சுருக்கமாக ரெண்டு மூணு விஷயத்தை சொல்லி முடிச்சிடறேன். ஒன்று, இந்த போராட்டம் இருபத்தி ஆறு நாள் நான் பர்மனன்ட் ஒர்க்கர்ஸ் என்ன அன்னைக்கு போராடினாங்களோ தங்க வயலில் மிகப்பெரிய ஒரு வரலாறு. அதை யாரும் மாற்ற முடியாது. அந்த போராட்டம் சும்மா வந்து இல்லை, பல வருஷமா அங்க வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் மேல இருக்கக்கூடிய தாக்குதல், சம்பள குறைவு, கிராஜுவிட்டி இல்லை, வேலை வந்து நிரந்தரமா இல்லை, எப்ப பாரு வேலையிலிருந்து நிறுத்துறது, அவங்கள வந்து ஒரு அடிமை மாதிரி பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. மேனேஜ்மெண்ட் அங்க இருக்கக்கூடிய பல பேர் அதிகாரிகள் எல்லாம் அவங்களுக்கு ஒரு தொழிற்சங்க உரிமையை சரியா கொடுக்க முடியாம இருந்த ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில இருக்கும்போது தான் இன்னைக்கு சிஐடியூ அங்க போய் அந்த தொழிற்சங்கத்தை உருவாக்குனது, அங்க இருக்கக்கூடிய தொழிலாளிகளை வச்சு அந்த தொழிற்சங்கத்தை உருவாக்குன பின்னாடி தொழிற்சங்க தலைவர்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க இண்டிபெண்டா அந்த மேனேஜ்மெண்ட் அக்ராஸ் the table உட்காந்து பேசக்கூடிய ஒரு சக்தி வந்திருக்கு.
இன்னைக்கு அவங்க வந்து எந்த அதிகாரியை பார்த்து சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து அந்த போராட்டம் நடத்தக்கூடிய சந்தர்ப்பத்தில் சார்ட்டர் ஆஃப் டிமாண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த சார்ட்டர் ஆஃப் டிமாண்ட்ல பேசணும்னா மேனேஜ்மெண்ட் உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் உங்ககிட்ட பேசுறது இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. கோர்ட்ல போய் இன்னைக்கு அந்த போராட்டம் நடத்துறதுக்கு இடம் கேட்டால் கூட இடம் கொடுக்காம இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த போராட்டம் நடத்தின பின்னாடி இன்னைக்கு ஆர்எல்சி ரீஜனல் லேபர் கமிஷனர் அவர் முன்ன இன்னைக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்தது, நான் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு சொல்றாங்க. அன்னைக்கு தோழர் மீனாட்சி சுந்தரம் தான் இருந்தார் கூட, இன்னைக்கு கூட தோழர் மீனாட்சி சுந்தரம் தான் இருக்கிறாரு. அன்னைக்கு அவர் கைட் பண்ணும்போது சரியான முடிவு எடுத்து இன்னைக்கு மேனேஜ்மெண்ட் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு எட்டு பேச்சுவார்த்தை நடந்தது. Nine negotiation has taken place. Eight sorry eight eight rounds of discussion has taken place. எட்டு ரவுண்ட்ல நீங்க பேசியிருக்கக்கூடிய இதுல தெரியலன்னா இன்னைக்கு யாரோ காலையில ஒருத்தர் சொன்னாராம், மீனாட்சி சுந்தரம் வந்து கா ஏமாத்திட்டு போயிட்டாரு. நான் சொல்றேன் அவருக்கு, உனக்கு தெரியாது, தொழிற்சங்கத்தை பத்தி தெரியாது, போய் சொல்லிட்டு இந்த ஊர்ல சுத்துற, தொழிற்சங்கத்தை மிஸ்கைட் பண்ணாத, தொழிலாளிகளை மிஸ்கைட் பண்ணாத, பிரிவினை பண்ணாத, நாங்க சொல்றோம் எல்லாம் ஒற்றுமையா சேரணும்ன்றது. இன்னைக்கு மேதினத்தான எல்லா உலக தொழிலாளர்களே ஒன்று சேரணும்னு சொல்லும் போது நீ வந்து தொழிலாளியை காட்டி கொடுக்கக்கூடிய வகையில தொழிற்சங்க தலைவரை காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை நீ செய்யறது சரியில்லை. ஸோ இன்னைக்கு எட்டு ரவுண்டு பேசுறதுல பல்வேறு பிரச்சனைகள் இன்னைக்கு வந்திருக்கு. இதுவரையிலும் பிஎம்எல் வரலாறுல பிஎம்எல் வரலாறுல நான் சொல்றேன், வேணும்தா இது இல்லைன்னு தப்பு நான் யாருன்னா சொல்லிட்டோம். பேச்சுவார்த்தை contract workers non permanent workers கிட்ட டேபிள்ல உக்காந்து எட்டு முறை பேசியிருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்டரி, இதுவரையிலும் நடக்கல. கூப்பிடுவான் மேனேஜ்மெண்ட் கார்பரேட் ஆஃபீஸ்க்கு, இந்த இதுதான் இருக்குது சைன் போட்டு அனுப்பிட்டு எல்லாரும் அனுப்பிட்டு இருந்தான். ஆனா இன்னைக்கு அவங்க உரிமையா பேசக்கூடியது முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா உயர்த்துறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பார்த்தோம்னா இன்சூரன்ஸ்ல உயர்ப்பு வந்திருக்கு. மற்ற மற்ற பிரச்சனை கிராஜுவேட்டில இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் அலோன்ஸ்ல இன்னைக்கு கொடுக்குறேன்னு வந்திருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் இன்னைக்கு கொடுக்குறேன்னு வந்திருக்காங்க. ஹர்ஸ்வேன் இன்னைக்கு கொடுக்குறேன்னு வந்திருக்காங்க. அப்புறமா கல்யாண மண்டபம் அது கொடுக்குறேன்னு வந்துக்கிறாங்க. So there is a progress in the discussion. அந்த ப்ரோக்ரஸ் இருக்கும்போது இன்னொரு முறை எப்படி போய் போராட்டம் நடத்த முடியும்? இந்த போராட்டம் எப்படி திருப்ப வரும்னா இந்த பேச்சுவார்த்தையில் முரண்பாடு வந்து முடிவுக்கு வந்துச்சு ஆவாதுன்ற காலகட்டத்தில் கண்டிப்பா வரும். இன்னைக்கு ஆர்எல்சிக்கு கூட கன்சிலேஷன் நடந்தது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த தொழிலாளிகளை மிஸ்கைட் பண்ணக்கூடிய வகையில நீ ஏமாத்திட்டு போயிட்டு வரலாம்னு சொல்லாத. தோழர் மீனாட்சி சுந்தரம் இன்னைக்கு சாதாரண தொழிற்சங்க தலைவர் அல்ல. இன்னைக்கு பெங்களூர்ல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை திரட்டி இன்னைக்கு மேதின ஊர்வலத்தை நடத்தியிருக்காரு. இதே கோலார் மாவட்டத்தில் நர்சாபுரா, கோலார் என்ற இருக்கக்கூடிய எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் ஏன் கேஜிஎஃப் இருந்து இன்னைக்கு போறாங்க?
வெஸ்ட்ரான் அந்த ஃபேக்டரியில இன்னைக்கு வந்து டாடா எடுத்துட்டு இருக்கான். அந்த கம்பெனி பல கம்பெனியில இன்னைக்கு அவர் தலைமை தாங்கி போராட்டத்தின் மூலியமாக பல சலுகைகள் பண்ணி கொடுத்துக்கிறாரு. ஆகவே இந்த தொழிற்சங்கம் பலப்படுத்தணும்னா இந்த ஊர்ல எப்படி நீங்களும் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி மீண்டும் ஆதரவு தரோம். சிஐடியு எப்பவுமே இந்த தொழிற்சங்கத்தோட கண்டிப்பா இருக்கும். அவங்களுடைய கோரிக்கை வெற்றி பெறவர்களையும் நாங்க இருப்போன்றது இந்த சந்தர்ப்பத்தில் மேதின சந்தர்ப்பத்தில் சபதத்தை ஏற்றி முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.